வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. அன்பர்களே, ஆத்திச்சூடியும் ஆசானும் என்ற ஒரு பகுதியில் நாம் இன்றைக்கு சிந்திக்க இருக்கக்கூடிய ஆத்திச்சூடி 17வது ஆத்திச்சூடியான ஞயம்பட உரை. ஞயம்பட உரை அப்படிங்கிறதுல ஞயம் அப்படின்னா இனிமையாக, உரை அப்படின்னா கூறுதல் அல்லது உரைத்தல். கேட்பவர்கள் மனம் மகிழும்படி இனிமையாக பேச வேண்டும் என்பதுதான் இதனுடைய பொருளாக இருக்குதுங்க. மற்றவர்கள் மனம் புண்படுமாறு பேசக்கூடாது. மனதால் எளிதில் கட்டுப்படுத்த இயலாத உடலின் உறுப்பு நாக்கு. எனவே அந்த நாவை கொண்டு நாம் பேசும் சொற்கள் இனிமையாக இருக்க வேண்டும் என்பதுதான் ஞயம்பட உரை என்ற ஆத்திச்சூடி. எப்படி ஒரு மிகப்பெரிய கப்பலுக்கு அது செல்லும் திசையை ஒரு சிறிய சுக்கான் தான் வழி நடத்துகிறது, அதுபோல நாவின் சொற்களை வாழ்வின் திசையை தீர்மானிக்கின்றது. நம் நாக்கிலிருந்து வரக்கூடிய சொற்கள் தான் நம் வாழ்க்கையை வழி நடத்துகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சிறிய நெருப்பு பொறி பெரிய காட்டையே தீக்கிரையாக்கி விடுவது போல் கோபம் நிறைந்த மனதிலிருந்து பிறக்கும் சொல் உறவுகளையே அழித்துவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம நாக்கிலிருந்து வரக்கூடிய சொல் ஒரு கடுமையான சொல் என்ன ஆகுதுங்க, உறவுகளையெல்லாம் அழித்துவிடும். அதனால் நாம் முடிந்தவரை இனிமையான வார்த்தைகளை மட்டுமே கூற வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொய் பேசுபவர்கள், பொய் சாட்சி சொல்பவர்கள், புரட்டு வார்த்தைகளை பேசுபவர்கள், கோல் சொல்லி விரோதத்தை உண்டு பண்ணுபவர்கள் கடவுள் வெறுத்து அருவருப்பாக எண்ணுகிறார் என்று பைபிள் சொல்லுகிறது. அதாவது இந்த நாவின் மூலம் கடுமையான வார்த்தைகளை சொல்லும் பொழுது அது கடவுளுக்கே முரணாக இருக்கிறது. எனவே கடவுள் அவர்களை வெறுக்கிறார் அப்படிங்கிற வாசகத்தை தான் பைபிள் சொல்லுதுங்க. இப்போ பாருங்க, நாக்கின் நுனியில்தான் லட்சுமி வசிக்கிறாள். செல்வம் என்பது நீங்கள் பேசும் விதத்தில் தான் இருக்கிறது. அப்போ நுணலும் தன் வாயால் கெடும் என்பது தமிழ் பழமொழி. இந்த பழமொழிக்கு என்ன ஒரு அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நுணல் அப்படின்னா தவளை. அதாவது தவளைகள் சப்தம் போட்டு தான் இருக்கும் இடத்தை காட்டுவதால் பாம்புக்கு இரையாகின்றன. எனவே நம் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் எப்படிப்பட்ட வார்த்தைகளாக இருக்க வேண்டும்? நமக்கும் துன்பம் இல்லாதவாறு மற்றவர்களுக்கும் துன்பம் இல்லாதவாறு இருக்க வேண்டும் அப்படிங்கிறதால் இந்த நியாயம்பட உரை என்ற ஆத்திச்சூடி உணர்த்தும் பொருளாக இருக்கிறது.
ஒருவன் தவறு செய்தாலும் கூட அவனை நல் வார்த்தைகள் மூலமாகத்தான் அவனை திருத்த வேண்டும். மாறாக நாம் சொல்லும் வார்த்தை அவனுடைய தவறை சுட்டி காட்டுவது போல் இருக்கக்கூடாது. அப்போ மற்றவர்களிடம் நாம் பேசும் பொழுதும், ஒரு பெரிய கூட்டத்தில் பேசும் பொழுதும், நம்மை விட வயதில் மூத்தவர்களிடம் பேசும் பொழுதும், நம்மை விட இளையவர்களிடம் பேசும் பொழுதும் இனிமையான வார்த்தைகளை, மகிழ்ச்சி தரக்கூடிய வார்த்தைகளை பேச வேண்டும். அதாவது பேசுபவர்களுக்கும் அதனை கேட்பவர்களுக்கும் இன்பம் மகிழ்ச்சி தரக்கூடிய சொற்களாக இருக்க வேண்டும். இப்போ ஒரு சொல் சொல்கிறோம் அப்படின்னா அதை சொல்லக்கூடிய நமக்கும் அது இனிமையாக இருக்கணும், அதற்கு கேட்கக்கூடிய மற்றவர்களுக்கும் அது இனிமை தரக்கூடியதாக இருக்க வேண்டுங்கிறாங்க. பிறர் மனம் மகிழும்படி பேச வேண்டும். அன்போடு நியாயமாக கூறப்படுவதே இனிய சொல், அதாவது இன்சொல். இன்முகம் காட்டுவது, முகமலர வரவேற்பது, இனிய மொழி பேசுவது, தம்மை விட தாழ்ந்தவரிடமும் பணிவு உடையவராக இருப்பது, இவையே அறச்செயல்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நாம் மற்றவர்களிடம் பேசும் பொழுது அவர்களுடைய தராதரத்தை அறிந்து பேச வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றவர்களுக்கு, அதாவது பிறருக்கு நன்மை அளிக்கும் சொற்களை நயம்பட பேசுபவரை இந்த மக்கள் விரும்புவார்கள். இந்த உலகம் அவர்களைத்தான் விரும்புகிறது. எனவே நாம் அனைவரும் இனிமையான சொல்லை பேச வேண்டும். இதுவே நயம்பட உரை. பயனற்ற சொற்களை பேசுதல் இகழ்ச்சி, அது தீமையான சொல்லாகும். எவரிடம் பேசுகின்றோமோ அவர் பிறப்பு, கல்வி, ஒழுக்கம், செல்வம், தோற்றம், வயது ஆகிய தகுதிகளை அறிந்து பேசுதல் வேண்டும். இப்போ நான் யாருக்கிட்ட பேசுகிறோமோ அவர்களுடைய தராதரத்தை நன்றாக அறிந்து அதற்கு தகுந்தாற்போல் வார்த்தைகளை உபயோகப்படுத்த வேண்டும். அதாவது இனிமையான வார்த்தைகளாக பேச வேண்டும் என்பதுதான் இதனுடைய பொருளாக இருக்குதுங்க. இந்த நியாயம்பட உரை அப்படிங்கிற ஆத்திச்சூடிக்கு நம்மளுடைய அப்துல் கலாமோட வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை எடுத்துக்கலாம். இப்போ அப்துல் கலாமும் அவருடைய தந்தையாரும் பார்த்தீங்கன்னா இரவு உணவு சாப்பிடுவதற்காக அமர்ந்திருக்கிறாங்க. அவர்களுடைய தாயார் வந்து வேலைக்கு போயிட்டு வந்துட்டு ரெண்டு பேர்த்துக்கும் ரொட்டி சுட்டு கொடுக்குறாங்க. அப்போ ரொட்டி சுட்டு கொடுக்குறப்ப அதில் ஒரு ரொட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப கருகிச்சு. அந்த கருகின ரொட்டி அப்துல் கலாமோட தந்தையாருக்கு வைக்கிறாங்க. அப்போ அந்த தந்தையார் அந்த கருகின ரொட்டி சாப்பிட்டுட்டு, இந்த ரொட்டி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குமா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றாங்க.
அப்போ அப்துல் கலாமுக்கு ஒரே ஆச்சரியம், என்னடா தந்தையார் வந்து அந்த கருகுன ரொட்டியை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்கிறாரே அப்படின்னு. அப்போ சாப்பிட்டு முடிச்ச பின்னாடி அந்த தந்தையாரிடம் கேட்குறார், அப்பா உங்களுக்கு கருகுன ரொட்டி பிடிக்காதே, எப்படி அம்மா கிட்ட அப்படி ஒரு வார்த்தையும் சொன்னீங்கன்னு கேட்குறாங்க. அதற்கு அவர் தந்தையார் சொல்கிறாங்க, கலாம், நான் அம்மா காலையில் வேலைக்கு போயிட்டு நைட்டு லேட்டாக தான் வீட்டுக்கு வராங்க. எவ்வளவோ உடல் கஷ்டத்தை தாங்கிட்டு தான் என்ன பண்ணுறாங்க, இந்த வேலையை செஞ்சுட்டு நமக்கு வந்து சாப்பாடு தயாரித்து கொடுக்குறாங்க. அப்படி செய்கிறப்ப சில தவறுகள் வரத்தான் செய்யும். அதை நம்ம என்ன பண்ணக்கூடாது, பெருசுபடுத்தக்கூடாது. மாற அவங்கள வந்து இந்த ரொட்டி எனக்கு பிடிக்கல, நீ என்ன ரொட்டி சுடுற அப்படின்னு அவங்க மனதை நம்ம என்ன பண்ணக்கூடாது, கடுமையான வார்த்தைகளால் சொல்லக்கூடாது. அப்போ நம்ம என்ன பண்ணிக்கிட்டோம், நம்ம வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் இனிய சொல்லாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அப்துல் கலாம் அன்றையிலிருந்து ஒரு முடிவெடுக்கிறார், இனிமேல் நாமும் யாரிடமும் ஒரு கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது, இனிய சொல்லை தான் பேச வேண்டும் என்று முடிவெடுக்கிறாங்க. அதிலிருந்து அப்துல் கலாம் தன்னுடைய விஞ்ஞான வாழ்க்கையிலும் சரி, அடுத்தது அரசியலாக இந்திய குடியரசுத் தலைவராக இருந்தார் பார்த்தீங்களா, அப்பவும் சரி, யாரிடமும் கடுமையான வார்த்தைகளை பேச மாட்டார். அவருடைய இன்முகத்தோடும் இனிய சொல்லை மட்டுமே பேசுவார். அதுவே அவருடைய வாழ்க்கையை உச்சத்துக்கு கொண்டு சென்றது. அந்த இனிமையான இன்முகத்தும் இனிமையான சொற்களுமே அவர் உலகில் மறக்க முடியாத ஒரு தலைவராக போற்றப்பட்டார். எனவே இனிய சொல் என்பது அனைவருக்கும் மிகவும் உகந்தது என்பதை நாம் இதன் மூலம் உணர்ந்து கொள்கின்றோம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா திருக்குறள். திருக்குறளை பார்த்தீங்கன்னா 4 அதிகாரம். இந்த 4 அதிகாரத்தில் உள்ள 40 திருக்குறள்களுமே பேசும் வழிகளைத்தான் நமக்கு விளக்குகிறதுங்க. ஒரு அதிகாரம் இனியவை கூறல், ரெண்டாவது அதிகாரம் புறங்கூறாமை, மூன்றாவது அதிகாரம் பயனில் சொல்லாமை, நான்காவது அதிகாரம் சொல்வன்மை. இந்த 4 அதிகாரங்களிலும் உள்ள 40 திருக்குறளுமே நாம் பேசும் வழிவகைகளை கூறுகிறது. இதில் உதாரணத்துக்கு ஒரே ஒரு திருக்குறள் எடுத்துக்கலாம். இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. அதாவது இனிய சொல் இருக்கும் பொழுது கடுஞ்சொற்களை பயன்படுத்துவது பழம் இருக்கும்போது காயை சாப்பிடுவதற்கு சமம் என்று வள்ளுவர் கூறுகிறார். அப்போ பழம் அப்படிங்கிறது ஒரு இனிமையான சுவையை உடையது. அதை விட்டுட்டு காய் எப்படி இருக்குங்க, கசப்பான சுவையை கொண்டிருக்கும். அந்த காயம் இனிப்பான சுவையை சாப்பிடுவதற்கு பதிலாக கசப்பான காயை சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அப்படி தான் நாம் என்ன பண்ணுறோங்க, நல்ல வார்த்தைகள் இருக்கும் பொழுது கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு அழகான விளக்கத்தை தான் வள்ளுவர் இந்த திருக்குறளில் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த 40 குறள்களிலுமே ஒரு மனிதன் எப்படி பேச வேண்டும், எப்படி பேசக்கூடாது என்பதை அழகாக விளக்கியிருக்காங்க.
இப்போ நம்மளுடைய ஆசான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களை எடுத்துக்குவோம். ஆசான் அருட்தந்தை பார்த்திங்கன்னா அவரே ஒரு இனிய முகமும், அதாவது இன் சொல்லும் இனிய முகமும் உடையவர் நம்மளுடைய ஆசான். இப்போ மகான்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன அறிவுறுத்துகிறாங்கன்னா, உண்மையை பேசுதல், இனிமையாக பேசுதல், அளவாக பேசுதல் என்ற வகையில் சொல் ஒழுக்கம் காக்கும் தவசிகளாக நாம் அனைவரும் இருக்க வேண்டும் என்று அன்போடு வலியுறுத்துகிறார். இப்போ நம்ம மனவளக்கலையில் ஆசிரியர்களாக இருக்கிறப்ப நம்மளை எப்படி இருக்கணுங்க, நம்ம மன்றங்களை தேடி பயிற்சியாளராக வரும் பொழுது அவர்களுக்கு நாம் என்ன பண்ணிக்கணும், அவங்களுடைய மனம் மகிழ்கின்றவாறு இனிமையான சொல்லை பேச வேண்டும். மாறாக கடுமையான சொல்லை பயன்படுத்தவே கூடாது. அது நமக்கும் துன்பம், மற்றவர்களுக்கும் அது என்ன ஆகுதுங்க, துன்பத்தை கொடுக்குங்கிறாங்க. அப்போ நம்மிடமிருந்து வரக்கூடிய எண்ணம், சொல், செயல் இந்த மூன்றாலும் நம்ம என்ன பண்ணக்கூடாதுங்க, இனிமையான வார்த்தைகள் தான் பயன்படுத்த வேண்டும். அப்போ எண்ணம் நல்ல எண்ணமாக இருந்தால் அதிலிருந்து வரக்கூடிய சொல்லும் நல்ல சொல்லாக இருக்கும். அந்த சொல் நன்றாக இருந்தால் அதிலிருந்து வரக்கூடிய செயலும் நன்றாக இருக்கும். அப்போ எண்ணம், சொல், செயல் மூன்றும் நன்றாக இருந்தால் அதனால் விளையக்கூடிய விளைவு எப்படிப்பட்ட விளைவாக இருக்குங்க, மிகவும் நன்றாக ஒரு விளைவாக இருக்கும். நமக்கும் மற்றவர்களுக்கும் பயனை தரக்கூடிய ஒரு விளைவாக இருக்கும். இதில் எந்த ஒரு எள்ளளவும் நம்மளுக்கு சந்தேகம் வேண்டாம். எனவே அப்படிப்பட்ட நல்ல வார்த்தைகளை நம்ம என்ன பண்ணிக்கணுங்க, பயன்படுத்த வேண்டும். அப்போ மனவளக்கலை அன்பர்கள் அப்படின்னா எப்படி இருக்கணுங்க, இன்முகத்தோடும் இன்சொல் பேசுபவராகவும் இருக்க வேண்டும். இதைத்தான் நம்ம குரு நமக்கு அறிவுறுத்துறாங்க. அப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதுதான் பார்த்திங்கன்னா நமக்கும், அதாவது வர்றவங்களை உள்ளன்போடு வரவேற்கணும். அவங்க சொல்கிறத நம்ம காது கொடுத்து கேட்கணும். அப்போ அந்த துன்பத்தை போக்கக்கூடிய அளவிற்கு நம்மளால் முடிந்த உதவியை செய்யணுங்க. இதுதான் நம்ம மனவளக்கலையில் நாம் குருவிற்கு செய்யக்கூடிய காணிக்கை. அப்போ அந்த அளவுக்கு மனவளக்கலை அன்பர்களாகிய நாம் அனைவரும் நம் ஆசான் அறிவுறுத்தலின்படி அனைவரும் இனிய முகத்தோடும் இன் சொல்லோடும் இருப்போம் என்று கூறி நாமும் வாழ்ந்து மற்றவர்களையும் வாழ வைப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன்.